வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரோஜாக்கள் நமக்கு தெரியும். அது என்ன பாலைவன ரோஜாக்கள்? இந்த அடீனியம் பூக்களை தான் பாலைவன ரோஜாக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இது பாலைவன ரோஜாக்கள் அப்படின்னா, இது வறண்ட பூமியில் வாழக்கூடியது. பொதுவாக அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பூ ரகம் இது. இதுக்கு தண்ணீர் நிறைய தேவையில்லை. இது வந்து பல வண்ணங்களில் கிடைக்கிது. நம்ம நினச்சி பார்க்க முடியாத கலர்ஸில் இது கிடைக்கிது. ஒரு கலர்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கும். இப்போ இது வந்து ப்ளைனாக இருக்கா? இந்த பூ பாருங்களேன், இப்படி பார்டரில் ஒரு லைன் போட்ட மாதிரி இருக்கா? இந்த பூ பாருங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ், நிறைய கலர்ஸ், நம்ம நினச்சே பார்க்க முடியாது அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ், அந்த மாதிரி கலர்ஸ் இந்த பூக்களில் கிடைக்கும். ரொம்ப பராமரிப்பு தேவையில்லை, ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம். தண்ணி நிறைய விட தேவையில்லை. நமக்கு பெரிய பிரச்சனையே செடிகளுக்கு தொடர்ந்து தண்ணி கொடுக்கறது தானே. இதில் அந்த பிரச்சனை இல்லவே இல்லை. பூச்சி தாக்குதலும் நோய் தாக்குதலும் கூட இதில் வந்து அதிகமாக கிடையாது. இந்த செடியை வந்து விதையிலிருந்தும் வளர்ப்பாங்க. அண்ட் இதில் வந்து கிராஃப்டிங்கும் பண்ணுவாங்க. விதையிலேருந்து வளரும் போது இந்த செடி இந்த மாதிரி ஒரு நம்ம போன்சாய் பண்ணால் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வளரும். இது வந்து விதையிலேருந்து வளர்ந்தது. இது வந்து ரொம்ப அழகாக இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இது வந்து விதையிலேருந்து வளர்ந்த செடி. அதே கிராஃப்ட் பண்ணாது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. கிராஃப்ட் வந்து பொதுவாக அடுக்கு பூக்களை வந்து உருவாக்குறதுக்கு தான் இந்த கிராஃப்டிங் பண்ணுவாங்க. விதையிலேருந்து வளர்ந்த ஒரு செடியை எடுத்து அந்த செடியில் இந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு ரக பூக்கள் பூக்கும். இதுலேயும் விதைகள் வைக்கும். ஆனால் இந்த விதைகள் வளரும் போது இதே மாதிரி வளருமா அப்படின்னு தெரியாது. நமக்கு இதே மாதிரி பூக்கள் வேணும்னா கண்டிப்பாக இதை வந்து கிராஃப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த செடியும் கூட விதையிலேருந்து வளர்ந்த செடி. பொதுவாகவே இந்த மாதிரி ஒற்றை இதழ்கள் இருக்கக்கூடியவை வந்து விதையிலேருந்து வளர்ப்பாங்க. இதுதான் இந்த செடியோட விதை. இது வந்து வெடிக்கிறதுக்கு முன்னால் நம்ம சேஃபாக இதை எடுத்து வெறும் மணலில் வந்து இந்த விதைகளை தூவினாலே போதும், அழகாக முளைக்க ஆரம்பிச்சிடும். இந்த செடிகள் முளைச்சதுக்கப்புறம் அதுலேருந்து கிராஃப்ட் பண்ணுறதோ இல்லை நீங்கள் அப்படியே வளர்க்குறதோ நம்ம விருப்பம். இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரே செடி தான், ஆனால் இதில் வந்து டபுள் கலர் பூக்கள் இருக்குது. இந்த அடீனியமில் ஒரே செடியில் ரெண்டு கலர் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நான் ரசிக்கிறதோட நீங்களும் ரசிங்க. இது பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல் ரெட் ஷேடு.
இது வந்து ஒரு பிரான்ச்சில் இருக்குது. அண்ட் அந்த செடியோட செகண்ட் பிரான்ச் இது. அதில் பாருங்களேன், ரெட்டில் அந்த பெட்டல்ஸ் ஓரத்தில் ஒரு ப்ளூ லைன், ஒரு பார்டர் போட்ட மாதிரி ஒரு ப்ளூ லைன். இந்த பூக்கும் இந்த பூக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். இது வந்து டபுள் கலர் வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே யூஸ்வலாக சிங்கிள் கலர் கிராஃப்ட் பண்ணுவாங்க. இந்த செடியில் டபுள் கலரை கிராஃப்ட் பண்ணதுனால இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ரெண்டு கலர் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. Happy gardening. இந்த பூக்களை வளர்க்குறதுக்கான சரியான பருவம் இது. இது வந்து நல்ல வெயிலில் அதிகமான பூக்களை கொடுக்கும். ஸோ நீங்கள் உங்கள் மாடியை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கணும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் பூக்களை பார்க்கும்போது, அதே சமயத்தில் என்னால் ரொம்ப எஃபர்ட் போட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த அடீனியம் பூக்கள் நமக்கான கரெக்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த சம்மரில் இந்த செடிகளை வாங்கி உங்கள் கார்டனை அழகாக வச்சுக்கிட்டு நீங்களும் சந்தோஷமாக இருங்க. Happy gardening.